வணக்கம், இது கள்ளிப்பாடி சேதுபதியின் குரல். தமிழகத்தினுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு பெரும் தலைவலியை கொடுத்திருக்கிறாரு பாமகவினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்கள். நடந்தது என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்ப்போம் வாங்க. கடந்த நான்கு ஐந்து தினங்களாக தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்கள்ல மக்களினுடைய அழுகுரல் தான் திரும்பும் திசையெங்கும் கேட்டுட்டு இருக்குது. அதற்கான காரணம் மழை வெள்ளம் என்றாலும் கூட அதனை மிஞ்சிய ஒரு காரணம் இருக்குது. அதுதான் தமிழகத்தினுடைய அரசின் அலட்சியத்தனம், மெத்தன போக்கு. என்னன்னா, பல்வேறு இடங்கள்ல மழையாலும் வெள்ளத்தாலையும் இயற்கையான பாதிப்புகள் நேர்ந்திருக்கிறது உண்மைதான். ஆனா விழுப்புரம் பகுதியில, மேலும் அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில, திண்டிவனம் பகுதிகளில் மக்கள் பெரிதுமா பாதிக்கப்பட்டது தமிழகத்தினுடைய அரசாங்கத்தின் மெத்தன போக்கு காரணம் தான். இரவோடு இரவாக திருடன் திருடச் செல்வது போல தமிழகத்தினுடைய அரசாங்கம் என்ன பண்ணிருக்குது, சாத்தனூர் அணையை திறந்து விட்டிருக்கிறாங்க. போதிய அறிவிப்பு கொடுக்கல, போதிய தகவல் கொடுக்கல, செய்தி காட்சிகளின் வாயிலாகவோ அதிகாரிகளின் வாயிலாகவோ எந்தவித ஒரு முன் எச்சரிக்கையும் கொடுக்காமல் இருந்ததா சொல்லப்படுகிறது. இரவோடு இரவா அடுத்த ராத்திரி ரெண்டு மணிக்கு திரண்டு விட்ட அந்த அணை என்பது பெரும் வெள்ளத்தை ஏற்படுத்தி, பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி, பெரும் உயிர் சேதத்தை ஏற்படுத்தி மக்களினுடைய ஒப்பாரி ஓலங்களை திரும்பும் திசையெங்கும் கேட்க வைத்திருக்கின்றது. நீங்க ஏதாவது முன்னாடியே ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தா அந்த மக்கள் ஏதோ ஒரு இடத்துல தஞ்சம் அடைஞ்சிருக்கும், இந்த மாவட்டம் விட்டு மாவட்டமாக தான் வந்திருக்கும், உயிர் பிழைத்தால் போதும் அப்படின்ற சூழலுக்கு தான் அந்த மக்கள் அன்றைய தினம் இருந்திருக்கிறாங்க. அவர்களுடைய அந்த சூழலை பெருமளவில் எண்ணத்தில் கொள்ளாத அரசினுடைய மெத்தன போக்கு தான் இதற்கு காரணமாக திகழ்கிறதுன்னு சொல்லிட்டு தமிழகத்துல திராணி இருக்கக்கூடிய ஒரே கட்சியான பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் இந்த விடயத்தை கொண்டு வந்திருக்குது. தமிழகத்தினுடைய அரசாங்கம் என்ன நினைச்சிட்டாங்க, இந்த நேரத்துல நாம திறந்து விட்டா அது மழையோட மழை பாதிப்பா போயிடும், வெள்ளத்தோட வெள்ள பாதிப்பா போயிடும், ஒரு நாலஞ்சு நாள் கழிச்சு ஒரு அறிக்கை கொடுத்துட்டு ஏதோ ஒரு நிவாரண தொகை கொடுத்து அந்த மக்கள் அமைதியா போயிட்டு நினைச்சுக்கிட்டு ஊடகங்களை மறைச்சிடலான்ட்டு இருந்தாங்க. ஆனா பாமகவினுடைய நிறுவனர் என்ன பண்றாங்க, இதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து எத்தனை மணிக்கு எவ்வளவு கன அடி எந்த நேரத்துல யாரால எப்ப அப்படின்ற விவரம் உட்பட அறிக்கையின் வாயிலாக வெளிக்கொண்டு வந்து ஊடகத்தால் மறுக்க மறைக்க நினைத்த அந்த செய்தியை இன்னைக்கு ஊடகங்களுக்கு மத்தியில விவாதத்தை ஏற்படுத்தி ஒரு பெரும் பொருட்டாக மாற்றி மக்கள் மத்தியில உலக அளவுல இந்த விடயத்தை தெரிய வச்சிருக்கிறார். இல்லைன்னா என்ன நினைச்சிருப்பாங்க பல்வேறு மாவட்டத்தை சார்ந்தவர், அங்க மட்டும்தான் தெரியும் மக்களுக்கு.
அந்த விழுப்புரம் பகுதியில, திண்டிவனம் பகுதியில மட்டும்தான் தெரியும் இது வெள்ளத்தால பாதிக்கப்பட்டது இல்ல, அணையால பாதிக்கப்பட்டது, சாத்தனூர் அணையாலன்னு. ஆனா வெளி மாவட்டத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? வெள்ளத்தால பாதிக்கப்பட்டதுன்னு தெரியும். ஆனா அவங்களும் இன்னைக்கு இந்த உண்மை விவகாரத்தை அறிவிதமாக மருத்துவர் ஐயா அவர்கள் செய்த விடயம் என்பது தமிழகத்தினுடைய அரசிற்கு பெரும் தலைவலியாக முதல்ல ஏற்படுத்தியிருக்குது. ரெண்டாவது என்ன தெரியுமா? ஊழல் பாலாஜி, செந்தில் பாலாஜி கிடையாது, ஊழல் பாலாஜி. அவருடைய விடுதலைக்கு பின்பே அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. இந்த அமைச்சர் பதவி கொடுக்க கூடாது, அவர் வந்து ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் அப்போதே வந்து அறிக்கை விட்டிருந்தாங்க. இன்னைக்கு அதை திருப்பி மீண்டும் கையில் எடுத்திருக்கிறாங்க பாமக. அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமைச்சர்னு சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், ஊழல் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணணும், அந்த துறையை வேறு ஒருவருக்கு கொடுக்கணும், அவர் வந்து தகுதியற்ற நபர், அந்த பொறுப்புக்கு லாயக்கு இல்லாதவர்னு சொல்லிட்டு பாமக மீண்டும் ஒரு நெருக்கடியை கொடுத்திருக்குது. அதுவும் தமிழகத்தினுடைய அரசுக்கு பெரும் தலைவலியா மாறி இருக்கு. மூன்றாவது இந்த அதானி விவகாரம். ஏதோ ஒரு நாள் பாமக வந்து எக்ஸ் தளத்துல ட்ரெண்ட் பண்றாங்க, அது அதோட முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டாங்க திமுகவினுடைய அல்ல கைகள். ஆனா அது அதோட முடியல. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் போற இடத்துல எல்லாம் பத்திரிகையாளர் நோண்டி நோண்டி அதே கேள்வியை கேட்டுட்டு இருந்தா கோவம் வருமா வராதா? திருப்பி அந்த விவகாரத்தை கையில எடுத்திருக்கிறாங்க. நீங்க வந்து இல்லைன்னு சொல்ற ஒரு விஷயத்த இல்லைன்னு வெளிப்படையா சொல்லுங்க. ஆனா நடந்த விஷயத்த இல்லை நீங்க எவ்வளவு நாள் வந்து மூடி மறைக்க முடியும்? அதை நாங்க விட மாட்டோம்னு சொல்லிட்டு பாமக மீண்டும் அந்த விடயத்தை கையில் எடுத்திருக்கு. இன்னைக்கு தமிழகத்தினுடைய மூத்த ஊடகவியலாளர்களே, வெளிப்படையான ஒரு விடயம் என்னன்னா, பாமகவை எதிர்க்கக்கூடிய, எதிர்த்து பேசக்கூடிய, எதிர்கருத்துக்களை, எதிர் விமர்சனங்களை முன்வைக்கக்கூடிய ஊடகவியலாளர்கள் எல்லாமே இன்னைக்கு பாமகவிற்கு பக்கம் நிற்கிறார்கள். பாமகவை புகழ்ந்து பேசுகிறார்கள். ஐயநாதன் ஒரு ஆள் எப்போதுமே வன்னியர்களை பாமக எதிர்த்து தான் பேசுவாரு, அவரு ஐயாவுக்கு ஆதரவா பேசுறாரு. மூத்த பத்திரிகையாளர் மணி பாமகவுக்கு ஆதரவா பேசுறாரு. இன்னும் எண்ணற்ற பல்வேறு ஊடகவியலாளர்கள் ஐயா அவர்கள் வந்து ஒரு சிறந்த எதிர்கட்சியாக, இன்னும் சொல்ல போனா எடப்பாடியை விட ஒரு சிறந்த எதிர்கட்சி தலைவராக ஐயா தான் செயல்படுறாங்க. எந்த பிரச்சனை எப்போது நிகழ்ந்தாலும் அதற்கான அறிக்கையை, மக்களினுடைய பிரச்சனையை வெளிக்கொண்டு வருவது பாமக தான் சொல்லிட்டு இன்னைக்கு பெரிய அளவுல புகழாரம் சூடக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த புகழாரத்தையும் தாண்டி அறிக்கையினுடைய நோக்கம் என்ன? அரசாங்கம் அந்த அறிக்கையின் வாயிலாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான். தமிழகத்தினுடைய அரசுக்கு தலைவலி கொடுக்கக்கூடிய இயக்கம் மட்டும் கிடையாது. உங்களுடைய அப்பா கலைஞர் அவர்கள் என்னுடைய தலைவலிக்கு தைலாபுரத்துல இருந்து தைலம் வந்தா குணமாயிடும்னு சொன்னாங்க. ஆனா உங்களுக்கு இன்னைக்கு தலைவலி கொடுக்கறதே பாமக தான். காரணம், நீங்க ஏதோ கரையான் புத்து நினைச்சு கை வச்சுட்டீங்க, வார்த்தைகளை விட்டுட்டீங்க. இது பாம்பு புத்து, நல்லா புரிஞ்சுக்கணும். எங்க வேணாலும் யாரை வேணாலும் பேசிடலாம். ஆனா யாரை பேச வேண்டும், எதற்காக பேச வேண்டும், ஏன் பேச வேண்டும் என்கிற சூழல் இருக்கு. அதை முதல்வர் அவர்கள் உணராத வரை, அறியாத வரை அவருக்கு பல்வேறு நெருக்கடிகள் அரசியல் ரீதியாக நிச்சயம் வந்துட்டு தான் இருக்கும். அது அவர் வாயாலே அவர் கேட்டுட்டு போறாரு. நீங்க செய்யக்கூடிய அவலங்களை ஒவ்வொரு தருணத்திலும் ஒவ்வொரு இடத்திலும் சுட்டிக்காட்டக்கூடியதுதான் எங்களுடைய அத்தியாய கடமை என்று கூறிக்கொண்டு, மக்களுக்கு என்றும் என்றென்றும் எப்பொழுதும் எந்த தருணத்திலும் எந்த சூழலிலும் பாமக உடன் இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு காட்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.